மிக ஆலமரத்தம்மன் திருக்கோவில் மயிலாடி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்களா? பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் இருக்கிறது. ஐயா அம்மா வார்ப்பில் குளிப்பாங்க, அருள் வாக்கு சொல்லுவாங்க. பசும் பால் கொதிக்க கொதிக்க குளிப்பாங்க, அருள் வாக்கு சொல்லுவாங்க. சரியாக ஏழு மணிக்கு, தாமதம் இல்லாத சரியாக ஏழு மணிக்கு சுவாமி அருள் வாக்கு சொல்லுவாங்க. வெளியூர்கள்லேருந்து வரக்கூடிய பிள்ளைங்க, வெளியே தங்கியிருந்து சுவாமி தரிசனம் பண்ணணும்னு வரக்கூடிய பிள்ளைங்க, கால தாமதம் இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. சுவாமிக்கு பணிவிட செய்யணும்னு மனப்பூர்வமாக நினைக்கிற பிள்ளைங்களும் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, நலமாக இருக்கும். சரிங்களா? அகத்திய மாமுனி எவ்வளோ அழகாக இருக்கார், அழகு. அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில் இந்தா இருக்குது பார்த்தீங்களா? மயிலாடி ஊர், கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி ஊர், இங்கே தான் இருக்கிறது. கொஞ்சம் சீக்கிரமாக வரும்போது பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது. இந்த பாருங்கோ, அந்த ஒரு வண்டி வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் பஸ் ஸ்டாப்பு. காமராஜ் நகர், மயிலாடி காமராஜ் நகர் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பு அந்த தெரிகிறது தான். அதுலேருந்து பஸ்ஸை விட்டு இறங்குங்கோ, நேராக இப்படியே வந்துருங்கோ. இந்த வாகனங்கள்லாம் நிற்கிறதுலே உங்களுக்கு பஸ்ஸில் வரும்போது தெரிய வந்துடும் இதுதான் அப்படிங்கிறது. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரெட்டை குளம்னு ரெண்டு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு பக்கத்துலேயே தான் இந்த கோவில் இருக்கிறது. அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில், மயிலாடி, கன்னியாகுமரி மாவட்டம். எல்லோரும் சீக்கிரம் தாமதம் இல்லாமல் வாங்கோ. நல்ல மாதிரி சுவாமிகிட்ட நிறைய காரியங்கள் நிறைவாக அருள் வாங்கிக்கிட்டு போங்கோ. தெய்வம் அது மாதிரி நல்ல மாதிரி சரி பண்ணி தரட்டும். எல்லா பிள்ளைகளும் வெற்றியாக வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கோ. நீங்களும் அது மாதிரி நல்ல வெற்றியாக வாங்கோ. நீங்களாம் நல்ல மாதிரி வர்றதுக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறோம் பாருங்கோ. அதுவே மகிழ்ச்சியான காரியம்.